ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நம்ம டைரக்டர் அதுக்கப்புறமா ரைட்டர் இருக்காங்க இல்லையா? ரைட்டர் வந்து நம்ம பாரி சார், அவங்க வந்து கதை வந்து வடிவமைக்கிறவங்க. அவங்க வந்து என்ன போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா, அது வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு அவங்க போஸ்ட் போட்டு, மகாநதியில் வந்துட்டு ஒரு முக்கியமான முடிச்சு அவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு தெரில. ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் பற்றி சொல்கிறாங்களா, இல்லை காவேரி வந்து வீட்டை விட்டு போகிறாங்களா, இல்லை காவேரி எதுக்காக பணம் வாங்கினாங்க, எதுக்காக விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்ல வராங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. அது சீக்கிரமாக ஏதோ ஒன்று நடக்க போகுது போல். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கதையில் இந்த இந்த ஹீரோ ஹீரோயினு வாய்ஸ் கொடுக்குறவங்க டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து பக்காவாக பண்ணுறாங்க. பிரியா தம்பி சூப்பராக பண்ணுறாங்க, டைரக்டர் அதை வந்து செம்மையாக வந்து இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டியிருக்காரு. இந்த சீரியலில் நான் வேலை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா யூத்தான பசங்களை வச்சு அழகாக கதையை வந்து செதுக்கி சிற்பமாக ஆக்குறாங்க எல்லாத்தையுமே, அப்படி தான் சொல்லணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க க டைரக்டருக்கு பங்கு இருக்குது, எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ரைட்டருக்கு இருக்குது, கதாசிரியருக்கு இருக்குது இருக்குது அப்புறம் எடிட்டிங், கேமராமேன், அப்புறமா வந்து க ஹீரோ ஹீரோ ஹீரோயின்ஸுக்கு கூட நடிக்கிறவங்க எல்லாருக்குமே இதில் வந்து பங்கு இருக்குது. ஒரு விஷயம் வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி பண்ணாதான் வந்து அது வந்து இப்போ சொ சொல்லுவாங்க இல்லையா, ஊர் கூடி தேர் இழுத்தா தான் வந்து தேர் இழுக்க முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மகாநதி சீரியலில் என்னை பொறுத்த வரைக்கும் ஊர் கூடி அவங்க வந்து இந்த சீரியலை வந்து நல்லா வந்து பண்ணுறாங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து இன்வால்வ் ஆகி வாழ்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கதையை பண்ணணும், வீட்டுக்கு போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் இந்த கதையாகவே இந்த இந்த கேரக்டராகவே வாழ்கிறாங்க, வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்னு அவரே அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. சூப்பரான விஷயம். இந்த மாதிரி என்கரேஜ் பண்ண பண்ண நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. சூப்பர் சார், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, செம்ம.